கர்த்தர் என்னெல்லாம் பயன்படுத்துவாரான்னு ஒரு சந்தேகத்தோட இந்த காலை வேளை பார்த்து கொண்டு வந்தா தேவ பிள்ளைகளே, இந்த பிரசங்கம், இந்த செய்தி உனக்காக தான். ஏன்னா அநேக நேரத்துல ஒரு அவமானத்தின் வாழ்க்கைக்குள்ள நம்ம கடந்து போகிறோம், ஒரு நிந்தைக்குள்ள கடந்து போகிறோம். We face a lot of disappointments, failures. இது நடந்தது. இந்த அவமானம் என்ன ஆகுதுன்னா, நம்ம வாழ்க்கையில ஒரு ஸ்கார் ஆயிடுது, ஒரு ஸ்காரை கிரியேட் பண்ணிடுது, நம்ம மேல ஒரு முத்திரையை குத்திடுறாங்க. ஆனா தேவ பிள்ளைகளை, கர்த்தரோட வேலை என்னன்னா, உன் வாழ்க்கையில் நீ கடந்து போன அவமானத்தை, நிந்தையை, கஷ்டத்தை கர்த்தர் உனக்கு அலங்காரமாக மாற்ற போகிறார். விசுவாசா நல்லா கையில தட்டி எக்ஸைட்டடா, the Lord is going to change my shame to fame. If you ever been pushed down, if you ever been thrown away, he will make sure that you will be picked up. உன்னை யாராவது தூக்கி போட்டா கர்த்தர் என்ன பண்ணுவார்னா, கர்த்தர் அவங்க உன்னை தூக்கும்படியாக கர்த்தர் செய்வார். If you ever been neglected, God will make sure that you are selected. If you ever been looked down, God will make sure that people look up to you. உன்னை ஒருவேளை கீழே பார்த்தாங்கன்னா, யாராவது ஒரு உற்றார் உன்னை கீழே பார்த்தா, கர்த்தர் வேலை என்ன தெரியுமா? அவர்கள் தலை நிமிர்ந்து பார்க்கும்படியாக உன் சூழ்நிலையை, உன் வரப்போகிற நாட்களை கர்த்தர் நிச்சயமாகவே மாற்றுவார். கையை தட்டி விசுவாசிகளுக்கு கர்த்தர் அதை செய்வாருங்க. You need to be excited about every word you receive from God. You need to be